அப்பொழுது பேதுரு அவரை நோக்கி, இதோ நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே
பாருங்கள். அப்பொழுது பேதுரு அவரை நோக்கி, இதோ. இந்த பேதுரு கிட்ட பிடிச்ச விஷயமே என்ன தெரியுமா? கேட்டுருவார். நிறைய பேர் கேட்க யோசிச்சுட்டே இருப்பாங்க, நாங்கள் இப்படி செஞ்சோமே, இப்படி வந்தோமே, எங்களுக்கு என்ன தருவீங்கன்னு. ஆனால் பேதுரு அழகா கேட்கிறார், நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு உம்மை பின்பற்றி வந்தோமே
என்றான். அதற்கு அவர், தேவனுடைய ராஜ்யத்து நிமித்தம்
தேவனுடைய ராஜ்யத்து நிமித்தம்.
வீட்டையாவது பெற்றாரையாவது சகோதரரையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது
வீட்டை விட்டீங்களா? பெற்றாரை விட்டீங்களா? சகோதரரை விட்டீங்களா? மனைவியை விட்டீங்களா? கவனிங்க கவனிங்க. நம்ம சிங்காரத்தோப்புல ஒரு பிரதர் கண்ட்ராக்டராக வேலை பார்க்குறாரு. அவர் வீட்டுக்கு போனால் மனைவியும் மகளும் சேர்ந்து அவரை நிந்திச்சு சாப்பாடு கூட போட மாட்டாங்க. சாப்பாட்டை ஒரு இடத்துல வச்சுட்டு போயிடுவாங்களாம், பேசவே மாட்டாங்களாம். எனக்கு தெரிஞ்சு 10-20 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் இயேசுவை பின்பற்றிட்டே இருக்கார். கைதட்டி கத்தரை மகிமைப்படுத்துங்களேன். ஏன்னா புருஷன் ரட்சிக்கப்படாட்டா கூட மனைவிங்க சமாளிச்சிருவாங்க, பிள்ளைங்க இருப்பாங்க, குடும்பம் இருப்பாங்க, பேசிக்கிடுவாங்க. ஆனால் மனைவியே பேச மாட்டாங்க. சர்ச்சுக்கு எதுக்கு நீ போற? உனக்கு இந்த வயசான காலத்தில் இது தேவையா? உலகம் நம்மளை பார்த்து அப்படி சொல்லுதே. ஆனால் இயேசு என்ன சொல்றாரு? மனைவியை எனக்காக விட்டியா, பிள்ளைய விட்டியா? விட்டு விட்ட எவனும்
இம்மையிலே அதிகமானவைகளையும்
இம்மையில, அது இம்மைனா உலகத்துல, இயேசுக்காக விட்டுட்டு வந்து இம்மையில உலகத்துல, இம்மையில அதிகமான. இன்னொரு இடத்துல மார்க்கு நூறத்தனையான்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? நூறத்தனையா தருவாருன்னு சொல்றாரு. அப்ப இம்மையில நிந்திக்கப்பட்ட தேவ பிள்ளைக்கு ஆண்டவர் நூறத்தனையா அதிகமான நன்மையை தருவேன்னு சொல்லிட்டு மறுமையிலே
நித்திய ஜீவனை அடையாமற் போவதில்லை என்று.
இந்த அடையாமல் போவதில்லைன்னு மட்டும் சொல்லாம ஏன் மெய்யாகவேன்னு சொல்றாரு? சில இடத்துல அவர் இந்த மெய்யாகவேன்னு சொல்றாருன்னா அது நிச்சயமா நீ அடையாம போவதே இல்லை, நீ விட்டதுக்கு. அதனாலதான் ஆண்டவர்கிட்ட வரும்போது சிலர் விட்டுருவாங்க, விட்டு நிறைய இழந்திருப்பாங்க. இந்த இழந்து போனவங்க திரும்ப பின்னோக்கி போயிடுவாங்க. அவங்கள காப்பாத்துறதுக்கு போராடிக்கிட்டே இருப்பாரு. ஏன்னா அவன் என்ன பண்ணியிருக்கான்? இழந்திருக்கான். இழந்திருக்கானே, அவன் இழந்தவனாச்சே, அவன் விட்டவனாச்சே, அவனுக்கு இந்த வார்த்தை இருக்கே. அப்படிதான் எபிரேயர் 6ல சொல்லப்பட்டிருக்கு. பின்னோக்கி போனவன் திரும்ப வர்றது கூடாத காரியம் இருந்தாலும் அவன் செய்த நீதியின் கிரியைகளை அவர் மறுப்பதற்கு மறப்பதற்கு அநீதி உள்ளவர் அல்லவே. பின்னோக்கி போன எல்லாரும் உள்ள வர முடியாது. ஆனா அவன் ஏதோ ஒன்னை இழந்திருக்காயா, அவன் ஏதோ ஒன்னை இழந்திருக்காய். அவன் இழந்தவனா இருக்கிறதுனால, அவனுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கனால இம்மையிலே அதிகமானவைகளை மறுமையிலே நித்திய ஜீவனை அடையாமல் போவதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே. இன்னைக்கு சபை சொல்லுது, ஆமா இயேசுவினிடத்துல வந்தா கோடி கிடைக்கும், கோடிக்கு கோடி கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். அதுக்கு முன்னாடி விடணும்னு சொல்ல மாட்டேங்குதியா.
இன்னைக்கு அதனாலதான் சபைக்கு போன வாரம் வந்தவங்க இன்னைக்கு வர்றதில்லை. உபத்திரவம் வரும்னு சொல்றதே கிடையாது. சபை ஒரு போல்டான விசுவாசியை உருவாக்க தவறிடுச்சு, ஒரு ஞானமுள்ள பிள்ளையை உருவாக்க தவறிடுச்சு, சோதனையை ஜெயிக்கிற பிள்ளையை உருவாக்க தவறிடுச்சு. ஆனா ஆண்டவர் என்னைக்காவது அப்படி சொன்னாரா? என்கிட்ட வா, உனக்கு எல்லாம் தர்றேன். ஆமா, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தானே இப்படிதான் கூப்பிட்டார். சிலுவையை அனுதினமும் தூக்கிட்டு நடக்கணுமா? அனுதினமும். பைபிளே இப்ப தூக்கிட்டு வராம மொபைல் போன்ல பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஒன்று மட்டும் சொல்றேன், சர்ச்சில் வசனம் போட்டாலும் சரி, கண்டிப்பா பைபிளை கையில தூக்கிட்டு வாங்க, உங்களை அது சுமந்து கொண்டே இருக்கும். கர்த்தருடைய வார்த்தை உங்களை சுமக்கும், அதை மறந்துடாதீங்க. கண்டிப்பா வேதத்தை தூக்கிட்டு வாங்க. இன்னொன்று, இப்பெல்லாம் நிறைய ஊழியர் கூட்டங்களில் 100 பைபிள் 200 பைபிள் அங்கங்கே இது ஹோட்டல்ஸில் 3 ஸ்டார் ஹோட்டலில் மீட்டிங் போட்டு 4 உலகம் 5 உலகம்னு யெகோவா சாட்சிக்காரன் பிரசங்கம் பண்ணுறானா, அங்கே போய் பைபிளை வாங்கிட்டு வந்துடாதீங்க. நிறைய வசனத்தை எடுத்துட்டாங்க. அவன் மட்டும் எப்படி ஃப்ரீயாக கொடுக்குறான்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவிலேருந்து பல கோடியை இந்தியாவில் தள்ளியிருக்கானா. 1950 யெகோவா சாட்சி தொடங்கி பல கோடி மக்களை இன்னைக்கு ஏமாத்திட்டான். பரலோகத்தில் அறிக்கையிடுகிறவர்கள் மூவர், பிதா, குமாரன், பரிசுத்தாவி. அந்த வசனத்தெல்லாம் தூக்கிட்டாங்களாம். அதனால எங்கேயும் இலவசமாக கிடைக்குதுன்னு பைபிள் வாங்காதீங்க, சம்பாதிச்சு வாங்குங்க. அல்லேலூயா. ஏன்னா இந்த பைபிள் கூட நம்ம வாங்காம இருந்துருவோமா? இதுக்காக இழந்ததையும் கர்த்தர் நூறத்தனையா தருவார். அதான் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு எங்க இலவசமா கொடுக்குறானோ அங்க ஆப் அடிக்கிறான் நமக்கு. அதை மட்டும் கவனிச்சுக்கிறணும். இன்னைக்கு நம்ம இந்த தமிழகத்தில் பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆனால் இலவசம் இலவசம்னு சொல்லி இன்னைக்கு இன்னும் ஒரு வெளிநாடை போல வளர வேண்டிய தமிழ்நாட்டை எலெக்ஷன் டைம் பணம் கொடுத்து மக்களை ஏமாற்றி ஏதோ ஒன்று பண்ணி நம்முடைய வளர்ச்சி இன்னைக்கு தடுத்துருக்கு. பிறக்கிற குழந்தைக்கும் கடன் வாங்கியாச்சு. இந்த நிலைமைகள் மாற வேண்டும். நம்முடைய தேசம் இன்னும் வளர வேண்டும். கேட்டீங்கன்னா தேசத்துல லஞ்சம் இல்லாத ஒரு தேசம் இருக்கணுங்க. சுவிட்சர்லாந்து போல வருஷத்துக்கு ஒரு பிரதமர் அழகா இருக்குல்ல. 4 பிரதமரை தேர்ந்தெடுத்துருவாங்களா எலெக்ஷன்ல, ஒவ்வொரு ஆளும் ஒரு ஒரு வருஷம். எலெக்ஷன் செலவும் மிச்சம். என்ன அவர் என்னதான் கஷ்டப்பட்டாலும் ஒரு வருஷத்துக்கு மேல இருக்க முடியாது. நம்ம அதை குறித்து பேச வேண்டியதில்லை, நான் இங்கே வருகிறேன். அப்ப இயேசுக்காக விடணும். இயேசுநாதர் சில சீஷர்களை பார்த்து சொன்னார், உலகத்திலே உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை. அப்ப சபை சரியா சொல்லணும், உனக்கு போராட்டம் வரும், உனக்கு உபத்திரவம் வரும், ஆனா அதிலிருந்து உனக்கு நூறத்தனையாய் தருவார். நீங்க படுற உபத்திரவம் வீணா போகாது, நீங்க படுற கஷ்டம் வீணா போகாது, நீங்க ஆண்டவருக்காக செலவு பண்றது வீணா போகாது, நீங்க ஆண்டவருக்காக படுற எந்த ஒரு காரியத்தையும் தேவன் வீணாக விட மாட்டார். அதை மெய்யாகவே உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ அப்பெல்லாம் அவருடைய மரணத்தை பத்தி பேசிடணும்னு நினைப்பார்.
அதனால இப்போ ஒரு வாய்ப்பை பேதுரு கொடுத்துருக்காரு. நம்ம பேதுரு தானே கேட்டார் என்ன கிடைக்கும்னு. அதனால இப்போ அடுத்து சில மாதங்களில் நடக்க போகிற அவருடைய மரணத்தை பற்றி லைட்டாக பேசிடுவோன்னு பேசினா நம்ம சபையில் பிரசங்கம் கேட்டுட்டு அப்படியே தூங்கிட்டு போகிற மாதிரியே அவங்களும் இருந்தாங்கன்னு வேதம் சொல்லு. என்ன பிரதர் பாருங்க. பின்பு அவர் பன்னிருவரையும் தம்மிடத்தில் அழைத்து, இதோ நீங்க டக் டக்குன்னு வாசிக்கணும், இல்லை லைன்ல இருக்கணும், இல்லை நானே வாசிச்சிருவேன்.
தம்மிடத்தில் அழைத்து,
இதோ எருசலேமுக்கு போகிறோம், மனுஷகுமாரனை குறித்து தீர்க்கதரிசிகளால் எழுதப்பட்டவைகள் நிறைவேறும். எப்படி எனில் அவர் புறஜாதியாரிடத்தில் ஒப்பு கொடுக்கப்பட்டு பரியாசமும் நிந்தையும் அடைந்து துப்பப்படுவார்னு முதற்கொண்டு சொல்றார். அவரை வாரில் அடிப்பாங்கன்னு சொல்றார். இதை விட என்னங்க சொல்லணும்? அங்கே தூங்கிட்டோம் பாஸ்டர் இயேசுநாதர் சொல்லும்போது. துப்புவாங்க, அடிப்பாங்க, நிந்திப்பாங்க, கொலை செய்வாங்க. சரி, இதுவரை தூங்குனா பரவாயில்ல, அடுத்த செய்தியாவது மூன்றாம் நாளிலே இதையும் சொல்லிட்டேன். அவனை இமேஜினேஷனே பண்ண முடியல. அடுத்த வசனத்தை இவைகளில் ஒன்றையும் அவர்கள் உணரவில்லை. வாசிங்க.
அவைகளின் பொருள் அவர்களுக்கு மறைவாய் இருந்தது.
இப்படிதாயா பிரசங்கம் கேட்டு போறாங்க. உபத்திரவம் உண்டு, பாடு உண்டு, கஷ்டம் உண்டு, நூறத்தனையான பலன் உண்டு, நித்திய ஜீவனும் உண்டு. நித்திய ஜீவன்னா நித்திய நித்தியமா. அந்த பாட்டு என்ன போட்டிருக்கு? அந்த பாட்டை ஒரு பாடுவோமா?
நித்திய நித்தியமாய்,
அது இல்லப்பா. இப்பூவில் மட்டுமோ நித்திய நித்திய யுகங்களா
நித்திய நித்திய யுகங்களா என் ஆத்மநேசரோடு வாழுவேன் நித்தியமா. இப்பூவில் மட்டுமோ நித்திய நித்திய யுகங்களா என் ஆத்மநேசரோடு வாழுவேன் நித்தியமா. நித்தியமாம் சிநேகத்தின் ஆழமும் உயரமும் நீளமும் வீதியும் ஆராய்ந்திட. நித்தியமாம் சிநேகத்தின் ஆழமும் உயரமும் நீளமும் வீதியும் ஆராய்ந்திட. சிநேகித அகழுவா சோதர சோருவா மாதா பிதாக்களும் மறைந்து போவார். சிநேகிதர் அகழுவா சோதர சோருவா மாதா பிதாக்களும் மறைந்து போவார். மரணத்தின் காரிருள் பள்ளமாகி பாதையில் பிரியாதன் கூடவே வருகின்றார் இயேசுவே. மரணத்தின் காரிருள் பள்ளமாகி பாதையில் பிரியாதன் கூடவே வருகின்றார் இயேசுவே. நித்தியமாம் சிநேகத்தின் ஆழமும் உயரமும் நீளமும் வீதியும் ஆராய்ந்திட.
நித்தியமாம் சிநேகத்தின் ஆழமும் உயரமும் நீளமும் வீதியும் ஆராய்ந்திட.
பாத்தீங்களா, இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட எனக்கு என்ன வருத்தம் தெரியுமா வரும். இவ்வளோ கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு ஞாயிறு ஆராதனையை நம்ம தயார் பண்ணி இன்னைக்கு என்னங்க ஆண்டவர் உங்களோட பேசினாரு? ஒன்னையும் உணரலைங்க. பாட்டு நல்லா இருந்துச்சுங்க, பிரசங்கம் நல்லா இருந்துச்சுங்க, பிரசங்கம் சூப்பருங்க, ஆராதனை சூப்பருங்க, ஒன்னையும் உணரல. பொருள் மறைவா இருந்தது. என்ன நேரடியாக தான் சொன்னாங்க, துப்புவாங்க, அடிப்பாங்க, மூணா நாள் உயிரோட எழும்புவாங்க. இன்னைக்கு ஒன்று மட்டும் சொல்கிறேன், ஒருத்தன் தேவனை அறிய வேண்டிய பிரகாரமாக அறிஞ்சிட்டானா அவன் வாழ்க்கை சரியாக வாழ ஆரம்பிச்சிருவான். இங்கே வாழ்கிற ஒரு மனைவியோட எப்படி மிஞ்சி போனால் 60 வருஷம் வாழ்வான். ஆனால் இயேசுவோட நித்திய நித்தியமாக வாழ்றனால மனைவியை விட இயேசுவை நேசிக்கிறான், கணவரை விட இயேசுவை நேசிக்கிறான், தாயை விட. இந்த தாய் தகப்பன் நம்ம கூட எவ்வளோ நாள் வர்றாங்க பாருங்க, அதை விட கம்மி தான். நிறைய நேரம் நமக்கு 50 வயசு ஆகும்போது அங்கே யாரும் இருக்கிறது இல்லை. இப்போ எனக்கு 43 வயசு, எங்கள் அப்பா இல்லை, அவ்வளோதான். வாழ்க்கை ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம இன்னைக்கு நினைக்கிற உறவுகள் நம்ம கூட இல்லை. ஆனால் ஒன்று சொல்கிறேன், அவர் உனக்கு உறவாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும், ஏமாற்றம் இருக்காத. ஏமாற்றத்துக்கு வேலையே இல்லை. கைத்தட்டி கத்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அவர் ஃபர்ஸ்ட்ல இருந்தா அந்த ஃபர்ஸ்ட் சாகிறவரும் மாறாது, செத்த பிறகு மாறாது. செத்த பிறகு அவர் தானே பார்க்க போறோம். அப்போ அவர் ஃபர்ஸ்ட்ல இருந்தா ஏமாற்றமே இல்லை. ஃபர்ஸ்ட் பணம் வந்துச்சுன்னா ஏமாற்றம், பணம் கிடைக்கலன்னா. ஃபர்ஸ்ட் உலக உறவு இருந்துச்சுன்னா ஏமாற்றம். அப்ப இயேசுநாதர் சொன்ன பொருளை எதுக்கு இயேசுவை பின்பற்றேன்? நித்திய நித்தியமா அவரோடு வாழ போறேன். அதனால என்ன புதுசா கிளம்பிட்டேன் ஞாயிற்றுக்கிழமை, ஆமா கிளம்பிட்டேன், நித்திய நித்தியமா அவரோடு வாழ போறேன். நான் இயேசுவை பின்பற்றது அவரோடு கூட இணைந்து வாழ்ற ஒரு வாழ்க்கை. நிந்தை என்னை பிரிக்காது, அவமானம் என்னை பிரிக்காது, எதுவும் என்னை பிரிக்க முடியாது. அப்ப வேதாகமத்துல புதிய ஏற்பாட்டுல பழைய ஏற்பாடு மாதிரி பேசாது. அவர் ராஜாவா இருந்தாரு, அவர் பணக்காரராக இருந்தாரு, அவருக்கு இத்தனை மனைவி இருந்தாங்க, அவருக்கு பிள்ளைங்க இருந்தாங்க. பேதுருவோட மனைவி பேர் சொல்லுங்க, பேதுருவோட பிள்ளைங்க பேர் சொல்லுங்க. ஏன் இதெல்லாம் எழுதுறது இல்லைன்னா புதிய ஏற்பாடு மறுமையை பத்தின. புதிய ஏற்பாட்டில் உலகத்தை பற்றி பேசுறதே இல்லை. அப்போ இடையில சொல்லியிருக்காரு நூறத்தனையாக தருவேன். இடையில சொல்லியிருக்காரு மத்தேயு 6:33 சொல்லுங்க என்ன? முதலாவது தேவனுடைய அவருடைய பஸ் நம்பர் கூட நம்ம ஆளுக்கு தெரியும், வசனம் தெரிய மாட்டேங்குது வர வர. இவைகளெல்லாம் கூட. அப்போ நான் எப்படி புரிஞ்சுக்கிறோன்னா, எங்கள் வீட்டில் எல்லாம் குறைவாகுதுன்னா நான் வேற எதையோ தேடிட்டு இருக்கேன்.
எங்கள் வீட்டில் எல்லாம் குறைவாகுதுன்னா நான் வேலையிலே முங்கிட்டேன்னு அர்த்தம், நான் உலகத்திலே முங்கிட்டேன்னு அர்த்தம். எங்கள் கடன் பெருகிருச்சுன்னா நான் வேற எங்கேயோ சிக்கிட்டேன்னு அர்த்தம். ஆனால் வாக்குரைத்தவர் மாற மாட்டார். முதலாவது ராஜ்யத்துக்கு நான் என்ன அறுவடை பண்ணுறேன், ராஜ்யத்துக்காக ஆத்துமாக்களை சேர்க்கிறேன்னா, ராஜ்யத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன்னா. அதனால தான் இன்னைக்கு ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். சபை எங்கே இருந்தாலும் தேவ ராஜ்யமாக பார்க்கணும். அது கள்ள சபையாக இருந்தால் தள்ளிருங்க, மற்றபடி அது தேவனுடைய சபையாக இருந்தால். இன்னைக்கு சொல்கிறேன், பாரம்பரிய சபைகளில் இருக்க ஒழுக்க முறையும் பெந்தைக்கோஸ்தே சபையில் இருக்க ஆவிக்குரிய அனுபவம் இணைஞ்சிட்டா தேசத்தில் எழுப்புதல் வந்துடும். கைதட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. இங்கே நம்மகிட்ட ஒழுக்கம் கிடையாது. அங்கே பாருங்க, 3 தலைமுறை கிறிஸ்தவன்ட்ட கேளுங்க, அவன் ரொம்ப கவனமாக இருப்பான். ஆலயத்துக்கு சீக்கிரம் போகணும், ஆலயத்தில் கவனமாக இருக்கணும். நம்ம வந்து ஏதோ வந்தோம் போனோம். அப்போ அங்கே இருக்கிற சில விஷயங்கள் நமக்கு தேவை, இங்கே இருக்கிற சில விஷயம் அங்கே தேவை. ரெண்டும் சேரும்போது தேசம் ஆசீர்வதிக்கப்படுது. இப்ப அப்போ ஆண்டவரே துப்பப்படுவாராம். பச்சை மரத்துக்கே அவ்வளவுனா நமக்கு என்ன? என்னையவே இந்த உலகம் இவ்வளவு நிந்திக்கும்னா உங்களை எவ்வளவு நிந்திக்கும்? என்னையே இவ்வளவு தூசிக்குதுன்னா, ஆமா மாஸ்டருக்கே அவ்வளவுனா சர்வெண்ட்டுக்கு எவ்வளவு, அவருக்கே இவ்வளவு பிரச்சனைனா எங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை? இதை முதல்ல புரிஞ்சுக்கிறணும். அவர் ஜெயித்தார், நாமும் ஜெயிப்போம். நாம் அவரோடு இருந்தால் நிச்சயமா ஜெயிப்போம். ஆனா இந்த நிந்த பாடு உபத்திரவம் வரும்போது இயேசுநாதர் எப்படி செயல்பட்டார், அதையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். ஒரு உபவாச ஜெபத்துல பேசாம இருந்தாரு அவர். அந்த நிந்தைக்கு நடுவில் தான் நிறைய பேரை ஆதாயப்படுத்தினார். சிலுவையில் அறையிறதுக்கு காரணமானவங்க நிறைய பேரை ஆண்டவர் ஆதாயப்படுத்தினார். சிலுவையில் டெத்து சர்டிஃபிகேட் கொடுக்க வந்த லூக்கா பெரிய டாக்டராகி நிருபமே எழுதுற அளவுக்கு கர்த்தர் மாத்திட்டாரு. ஏன்னா இயேசுவை ஒருத்தர் பக்கத்துல இருந்து பார்த்துட்டானாலே ரட்சிக்கப்பட்டுருவான். உங்களை ஒருத்தர் பக்கத்துல இருந்து பார்த்துட்டாலே ரட்சிக்கப்பட்டுறணும். அல்லேலூயா. அப்படித்தாங்க நம்மளும் விரும்பணும். டிஎல் மூடி சொல்லுவாராம், எனக்கு முடி வெட்டுறவன் அடுத்த தடவை வெட்டும் போது கிறிஸ்தவனா இருக்கணும். இத்தனைக்கும் அமெரிக்க தேசத்துல அப்படி ஒரு விருப்பம், அப்படித்தான் போவாராம். அந்த முடி வெட்டுற நேரத்தில் பேசுவாராம் இயேசுவை பற்றி. அடுத்த தடவை அவனை ஆண்டவருக்குள்ள நடத்திடுவாராம். ஏன்னா ஒருத்தன் நம்ம பக்கத்துல வரும்போது இயேசுவை பார்க்கணும்.